எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏழாம் பாவகத்தில் நின்ற கிரகங்கள் அது தரும் பலன்கள் அப்படிங்கிறத பத்தி ஒரு வீடியோ, ஒரு பதிவா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, கலஸ்திரஸ்தானம், திருமண பந்தத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த ஏழாவது பாவம். நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் ஆணா இருந்தா பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணா இருந்தா ஆணுக்கு எடுத்துங்க. கணவனையோ மனைவியோ குறிக்கக்கூடிய பாவம் இந்த ஏழாவது பாவம் தான். அதே மாதிரி ஒரு திருமண பந்தத்தை, அதாவது இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனைவியா இருந்தா எப்படி அவங்களோட குணாதிசயங்கள் இருக்கும், நமக்கு வரக்கூடிய கணவனா இருந்தா அவங்க எப்படி குணாதிசயம் இருக்கும், அவர்களுக்கு இடையே இடையே உள்ள கருத்துக்களை பற்றி சொல்லக்கூடியது எல்லாமே இந்த ஏழாவது பாவம் தான். அதே மாதிரி ஒரு திரு காதல் திருமணம் ஒருத்தருக்கு நடக்குமா, இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது இந்த ஏழாவது பாவம். ஆஹ் நண்பர்கள், நமக்கு வந்து நம்மள நெருங்கிய நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவர்களுடைய குணாதிசயங்கள் அவர்களை எப்படி இருப்பாங்க, அதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது இந்த ஏழாவது பாவம். தொழில நமக்காக இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், நம்ம ஒரு செயல் செய்யறோம், அந்த செயலுக்காக ஒருத்தர் கூட்டு சேர்த்துக்கிறோம், அந்த கூட்டு சேர்த்து ஒரு செயல் செய்யறோம், அதை அந்த பிசினஸ் பார்ட்னர்ஸ்ன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரியான பார்ட்னர்ஷிப்புகளை பற்றி சொல்லக்கூடிய இடம் இந்த ஏழாவது பாவம் தான். அது மட்டும் இல்ல, இந்த ஏழாவது பாவம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு உறவு, வெளிநாட்டு நபர்களுடைய தொடர்பு, இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது இந்த ஏழாவது பாவம். வாழ்க்கையில ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய ஞாபக மறதி, வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் ஞாபகம் மறந்துடுறாருங்க, எந்த விஷயத்தை எங்க வச்சுன்னு தெரியாம இருக்காருங்க அப்படிலாம் சொல்றாங்களா, அந்த ஞாபக மறதி, அதையெல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஏழாம் பாவம். வாழ்க்கையில வாழ்க்கையில வந்து நிறைய எதிர்ப்புகளையும் நிறைய மறுப்புகளையும் சந்தித்த ஒரு நபர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, எது செஞ்சாலும் வாழ்க்கையில எனக்கு எல்லாருமே எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க, எது செய்ய போனாலும் செய்யாத அதற்கு மறுப்பு தெரிவித்த நபர்கள் நிறைய பேர் எனக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரியாக சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் இந்த ஏழாவது பாவம் வந்து அந்த அந்த காரகத்துவம்லாம் சொல்லும். இந்த மாதிரி ஏழாம் பாவத்துக்கு நிறைய காரகத்துவங்கள் இருந்தாலும் கூட சில முக்கியமான குறிப்பிட்ட காரகத்துவங்களை வச்சு நம்ம ஒரு அந்தந்த கிரகங்கள் இருந்தா அது எப்படியெல்லாம் அது மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், அதனுடைய பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவா பார்ப்போம். நான் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கலஸ்திரஸ்தானத்துல என்னென்ன கிரகங்கள் நின்று இருக்கோ, ஏழாம் பாவத்துல என்னென்ன கிரகங்கள் நின்று இருக்கோ, அவர்களுக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ, நான் முதலே சொல்லிட்டேன், ஆணா இருந்தா பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணா இருந்தா ஆணுக்கு எடுத்துங்க. அவர்களுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குங்கிறத மட்டும் இன்னைக்கு ஒரு பொதுவாக ஒரு வீடியோவை பார்ப்போம். அப்ப ஏழாம் பாவத்துல சூரியன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். ஏழில் சூரியன், இவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம், அதாவது இவர்களுக்கு வரக்கூடிய மனைவி நல்ல தெளிவான நபர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த விஷயத்திலும் நல்ல தெளிவா இருப்பாங்க, எதை எதை இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவு அவர்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். வாழ்க்கையில நல்ல ஒரு அனுபவ பாடத்தை பெற்ற நபர்களாக இருப்பார்கள். எந்த விஷயத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு அனுபவம், ஒரு விஷயத்தை ஏற்கனவே செஞ்சு அந்த பல அனுபவங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான இயற்கை அனுபவத்தை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான நபர்களாக இருப்பாங்க, ஒரு இயற்கை அனுபவம் பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இந்த அதே மாதிரி ஒரு கட்டமைப்பு, ஒரு சிஸ்டமேட்டிக், இப்படிதான் இருக்கணும், இத்தனை மணிக்கு செய்யணும், இந்த மணிக்கு இத்தனை மணிக்கு இதை தான் முடிக்கணும், இந்த ஒரு குடும்பம்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், குழந்தைங்கன்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த சிஸ்டமேட்டிக், அந்த கட்டமைப்புக்குள்ள எல்லாரும் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த ஏழு சூரியன் இருப்பவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் உடையவராக இருப்பார்கள். அப்படி இல்லைன்னா பூர்வீக சொத்துக்கள் இருந்து ஏதாவது ஒரு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் இந்த ஆஹ் ஏழில் சூரியன் உள்ள நபர்களுக்கு. பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஆலோசனை கூறும் தகுதி உடையவர்களாக இருப்பார்கள். ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி ஆலோசனை சொல்லிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு கணவன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த மனைவி வந்து ஏங்க இப்படி செய்யாதீங்க, இப்படி செஞ்சா பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனைகளை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மந்திரங்களை நிறைய தெரிந்து வைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படி மந்திரங்களை நிறைய தெரிந்து வைத்துக்கிட்டு பிரார்த்தனையின் பிரார்த்தனையின் போது அந்த மந்திரத்தை சொல்லி வழிபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் சூரியனில் உள்ளவர்களுடைய கலத்திரம். அதே மாதிரி தன்னுடைய ஆழ் மனதுல அவர்களுக்கே சில எதிர்ப்புகளை தெரிவித்து தெரிவித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை செய்யலாம்னு முடிவு பண்ணி செய்யும் போது ஐயோ வேணாப்பா செஞ்சிடாத, வேண்டாம் வேண்டாம் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஆழ் மனதிற்குள்ள அந்த எதிர்ப்புகளை அவர்களுக்கே தெரிவித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் சூரியன் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். அடுத்து ஏழில் சந்திரன் இருக்கக்கூடியவர்களுக்கு, இவர்களுக்கு இந்த தாயாருடைய குணங்கள் சொல்றாங்க பாத்தீங்களா, அன்பு, கருணை, பாசம், அமைதி, சாந்தம், இந்த மாதிரியான குணங்கள்லாம் சொல்றாங்க பாருங்க. அன்பா இருக்கணும், அமைதி, பாசம், சாந்தமான ஆள்றா அப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரியான குணங்களை கொண்ட நபர்களாக அந்த தாயாரின் தாயாருக்கு உதாரணமாக சொல்லக்கூடிய அந்த குணங்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் சந்திரன் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். அதிகமான பயண விரும்பிகளாக இருப்பார்கள், வாகன பிரியர்களாக இருப்பாங்க. அந்த வாகனத்தை எடுத்துட்டு அப்படியே எங்கேயாவது ரவுண்டு போயிட்டே இருக்கணும், அப்படியே ஜாலியா இருக்கணும், அந்த பயணம் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் ஏழில் சந்திரன் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். சுகபோஜன பிரியர்களாக இருப்பார்கள். கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்லா ருசிச்சு ரசிச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு வேலையுமே நல்லா ஸ்பீடா செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு வேலையை நல்லா ஸ்பீடா செஞ்சு முடிச்சிருவாங்க, கட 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 கடன்னு ஸ்பீடா செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். எந்த ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள ம டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், கோவப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், டக்குன்னு மனம் நொந்து அமரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் ஏழில் சந்திரன் உள்ளவருக்கு வரக்கூடிய கலத்திரம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மற்றவர்கள்கிட்ட ஆலோசனை கேட்டு ஒரு செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இப்ப ஆஹ் ஒரு ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னோம்னா, இருங்க எங்க வீட்டு அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அதே மாதிரி ஒரு அம்மாட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க, எங்க வீட்டுக்கார்ட்ட ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆலோசனை அவர்கள் மனசுக்குள்ள தோணுச்சுன்னா, ஏதாவது ஒரு விஷயம் தோணுச்சுன்னா அதை பற்றின ஆலோசனையை தன்னை கணவரிடமோ மனைவியிடமோ கேட்டு அதன் பின் அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் சந்திரன் உள்ள நபர்கள். பொதுவாகவே மனதில் சில சுய எண்ணங்கள், சுயநல எண்ணங்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். தனக்கு மிஞ்சினதா தானமும் தர்மமும் ஃபர்ஸ்ட் நமக்கு எடுத்து வச்சுக்குவோம் அப்படிங்கிற எண்ணம் அவர் கூட இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில் அதிகப்படியான கனவுகளை காணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த எதிர்கால கனவு சொல்றாங்களே, இப்படி எல்லாம் இருக்கணும், இப்படி வீடு கட்டணும், இப்படி ஆகணும் அப்படின்லாம் சொல்றாங்களா, அந்த மாதிரியான கனவுகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் சந்திரன் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழில் செவ்வாய் உள்ள நபர்கள். இவர்கள் பொதுவாகவே ஒரு பிடிவாத குணம், கோப குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். ஒரு பிடிவாத குணம் இவர்கள்ட்ட ஒரு கோபம் அடிக்கடி டக்கு டக்குன்னு எது சொன்னாலும் கோபம் வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு ஒரு விஷயத்தை பத்தி அதிகப்படியான யோசிக்கும் திறன் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை பத்தி அதிக அதிகப்படியான யோசிக்கும் திறன் கொண்ட, யோசிச்சு ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கடினமாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இயற்கையாகவே அவர்களுக்கு வலிமையான உடல் அமைப்பு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதனால் அதன் மூலியமாக கடுமையான வ உழைப்பை உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். வெளியே இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, அது என்னால முடியல அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்காம அந்த கடின உழைப்பை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு வர வரக்கூடிய கலத்திரம். அதே மாதிரி தன்னுடைய மனைவியோ கணவனோ ஒரு செயலை செய்யும் போது அதற்காக எதிர்ப்புகளையும் மறுப்புகளையும் தெரிவித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஏங்க இப்படி செய்யாதீங்க, ஏமா என்னம்மா சொன்னா நீ கேட்கவே மாட்டே, அப்படி செய்யாத, ஏன்னா ஒரு ஒரு எதிர்ப்பு சொல்லிட்டே இருப்பாங்க பாருங்க எல்லா செயலுக்கும். அந்த மாதிரியாக எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சுய உழைப்பின் மூலமும் சுய சிந்தனையின் மூலமும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்குள்ள அந்த மனதிற்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஏழில் செவ்வாயில் உள்ள நபர்களுக்கு பொதுவாகவே அடிக்கடி மனசஞ்சலம் ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எதையோ ஒரு விஷயத்தை மனசுல போட்டு அதை தேவையில்லாம யோசிச்சுக்கிட்டு மனசஞ்சலம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அடிக்கடி கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல்களில் ஈடுபட்டு கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீ சொல்றது என்னென்ன போய் நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சில கருத்து மோதல்கள், பிடிக்காத ஒருத்தர் சொல்றது ஒருத்தர் பிடிக்காம இருக்கிறது, நான் சொல்றதா சரி அப்படிங்கிற மாதிரியான கருத்து மோதல்களை அடிக்கடி ஈடுபட்டு கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சமநிலையற்ற தன்மையில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது திடீர்னு கோப குணத்துல இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா சாந்தமா சரி விடுங்க நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மாறுவாங்க. திடீர்னு போய் அமைதியா உட்காந்துக்குவாங்க, ஏப்பா அமைதியா இருக்காங்கன்னா திடீர்னு கோவப்பட்டுருவாங்க. இந்த மாதிரி ஒரு சமநிலையற்ற தன்மையில் இருப்பவர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் செவ்வாய் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். அடுத்து ஏழில் புதன் உள்ளவர்களுக்கு அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா தைரியமா செய்வாங்க, பயப்பட மாட்டாங்க. அதே மாதிரி தனது பேச்சை அடிக்கடி மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் செவ்வாய் சாரி ஏழில் புதன் உள்ள நபர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். இந்த வாழ்க்கையில பல புதிய முயற்சிகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாலும் ஏற்கனவே பெரிய புதிய முயற்சிகளை செஞ்சு செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. வாழ்க்கையில இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி முயற்சி செய்து வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைக்கு போகணும், புதிய முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மனதுல நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள் இந்த ஏழில் புதன் உள்ளவருக்கு வரக்கூடிய கலத்திரம். உபதேசிக்கும் தகுதி கொண்ட நபர்களா இருப்பா. வாழ்க்கையில இவங்க இவங்களோட இவங்க பட்ட பாடத்தையும் இவங்க பட்ட அனுபவத்தையும் மற்றவங்களுக்கு தம்பி இப்படிலாம் நடந்துக்காத, ஆஹ் இப்படிலாம் நடந்துக்காதம்மா, இப்படிலாம் நடந்தா இத வாழ்க்கையில முன்னேற முடியாது, நல்லா இருங்க, நல்லா படிங்க, நல்லா சாசு சம்பாதிங்க, சேர்த்து வைங்க, இந்த மாதிரியான உபதேசிக்கும் தகுதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அடிக்கடி மனக்குழப்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரட்டைத்தன்மை, ஒரு விஷயத்தை செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டு அப்புறம் வேண்டாம் அப்படி மாத்தி செய்யறது அப்படிங்கிற மாதிரியான அந்த மனக்குழப்பம் இரட்டை தன்மையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் புதன் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழில் குரு உள்ளவர்கள். இவர்கள் பொதுவாகவே இந்த அறிவுரை போதனை சார்ந்த விஷயங்கள்ல அடிக்கடி எல்லாத்துக்கும் சொல்லிட்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு குரு எப்படி இருப்பாரு, மற்றவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி இருங்க, அவர் பாடம் சொல்லி கொடுப்பாரு பார்த்தீங்களா அந்த குழந்தைகளுக்கு. அது மாதிரி நிறைய நபர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கை பாடத்தையும் சரி அனுபவ பாடத்தையும் சரி ஒரு அறிவுரையா சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள் இந்த ஏழில் குரு உள்ளவர்கள் வரக்கூடிய கலத்திரம். ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த என்னென்ன ச அந்த நம்ம மதத்தின்படி என்னென்ன ஆச்சார அனுஷ்டானங்கள் இருக்கோ அதையெல்லாம் சரியான முறையில இறை வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்கள் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள், இறை வழிபாடு, இதுல எல்லாம் அதிகப்படியான நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த அனுஷ்டானங்கள், ஆச்சார அனுஷ்டானங்கள் நல்லா கடைபிடிப்பாங்க. அது மதம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை ரொம்ப கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இரக்க குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். யாராவது ஒரு கஷ்டப்படுறதை பார்த்தாலும் இவங்க மனம் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்னடா இப்படி இருக்கானேப்பா, அவனுக்கு ஏதாவது முடிஞ்சது செய்யும் அப்படிங்கிற மாதிரி, யாராவது அவனுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்றாங்களாம் பாரு அப்படிங்கிற மாதிரி மனம் அடிக்கடி இரக்கப்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நடுநிலையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யாருக்கும் இருக்கிறவன் இல்லாதன்னு பார்க்காம நடுநிலையா யாருக்கு எதை கொடுக்கணும், யாருக்கு எதை கொடுக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்துல நடுநிலையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஏழில் குரு உள்ளவருக்கு வரக்கூடிய கலத்திரம் பொருளாதாரத்தை கையாள தெரிந்த நபர்களாக இருப்பார்கள். அப்படி பொருளாதாரத்தை கையாள தெரிந்த நபர்களாக இருந்தாலும் கூட நிறைய நேரங்களில் அந்த பொருளாதாரத்தை வந்து வீண் விரயங்களாக செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு பொருளாதாரத்தை நிறைய வச்சு அதை கையாள தெரிந்த நபர்களாக இருப்பாங்க. ஆனா பல நேரங்கள்ல அந்த அதை வந்து கட்டுப்பாட்டுல வைக்க முடியாம வீண் விரயங்களை செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். இந்த ஏழு குரு உள்ள குரு உள்ளவருக்கு வரக்கூடிய கலத்திரம் அடிக்கடி மன அமைதிய அமைதியற்ற நிலைக்கு செல்லக்கூடிய நபர்களாக மாறிடுவாங்க. ஒரு நல்ல ஃப்ரீயா இருக்கிற மைண்ட்ல பாத்தீங்கன்னா டக்குன்னு எதையாவது போட்டு யோசிச்சுக்கிட்டு தேவையில்லாம மன அமைதியற்ற நிலைக்கு போயிடுவாங்க. அதனால சில நேரங்களில் தூக்கம் இல்லாம போறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஆட்கொள்ளப்படுவாங்க இந்த ஏழில் குரு உள்ளவருக்கு வரக்கூடிய கலத்திரம். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழில் சுக்கிரன் உள்ள நபர்களுக்கு இவர்கள் பொதுவாகவே திருமணத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு பொருளாதார மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை அடையக்கூடிய நபர்களாக மாறிடுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல ஒரு சிலருக்கு சில பொருளாதார பொருளாதார தடைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனா ஏதோ ஒரு பொருளாதார மாற்றத்தை திருமணத்திற்கு பிறகு சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த ஏழில் சுக்கிரன் உள்ளவருக்கு வரக்கூடிய கலத்திரம் ஏற்படும். அதே மாதிரி திருமண அந்த இவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதார நிலையில் சற்று மேம்பட்ட நபர்களாக வருவார்கள். கொஞ்சம் வசதியான ஆள்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா, அந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சற்று மேம்பட்ட நபராக வரக்கூடியவராக இருப்பார். இவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம் அதிகப்படியாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பேசிய ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம் நிலையான கொள்கை உடையவராக இருப்பார். நிலையான கொள்கைன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அடம்பிடிக்கும் தன்மை, அந்த தன்மையை வந்து அவர்கள் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவருக்கு வரக்கூடிய கலத்திரம் இந்த ஏழில் சுக்கிரன் உள்ளவர்களுக்கு. அதே மாதிரி ஞாபகம் மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஏதாவது ஒரு விஷயத்த சொல், காலையில சாயந்தரம் அது ரெடி பண்ணி வைப்பான், நான் வந்து வாங்கிக்கிறேன், இல்லை இந்த விஷயத்த மத்தியானம் செஞ்சு வை, இல்லை இந்த விஷயத்த நேரத்துல வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சில ஞாபகம் மறதி கொண்ட நபர்களாக ஆஹ் இருப்பார்கள் இந்த ஏழில் சுக்கிரன் உள்ள நபர்களுக்கு. பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையுமே நல்லா ஒரு தூய்மையாகவும் நல்லா ஒரு ஒழுக்கமா டிசிப்ளினா செய்யணும், நல்லா ஒரு ஆஹ் நல்லா ஒரு அழகா செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழு சுக்கிரன் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். ஒரு வேலையை நல்லா நீட்டா செய்யணும், ஒரு டிசிப்ளினா செய்யணும், பார்க்கறதுக்கே அது அழகா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதிகப்படியான கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த சினிமாவுக்கு போறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்கல்ல, இதுல எல்லாம் வந்து ஒரு ஈடுபாடு அவர்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் ஆஹ் அந்த ஏழு சுக்கிரன் உள்ள நபர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழில் சனி உள்ள நபர்களுக்கு ஆஹ் இவர்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு தடை, ஒரு தாமதத்தை சந்தித்த நபராக இருப்பார். திருமண காலத்தின் போதே கொஞ்சம் லேட் மேரேஜ் அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி திருமணத்தின் போது சில தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்த நபராக இருப்பார்கள் இந்த ஏழில் சனி உள்ளவர்கள். இவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு நீதி நேர்மையா செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயம் செய்யறோம்னால அதை நான் சரியா செய்யணும், அதனால யாருக்கு எந்த விதமான பாதிப்பு வந்துடக்கூடாது, நம்ம செய்யறதுல எந்த விதமான தவறு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கலத்திரமா வரும் இவருக்கு ஏழு சனி உள்ளவர்களுக்கு. தான் செய்யக்கூடிய ஒரு செயல் எந்த விதமான பாகுபாடும் இல்லாம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா சரிசமமா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். ஆஹ் ஒரு ஒரு செயல் செய்யும் போது பாத்தீங்கன்னா அந்த செயலுக்கான காரணம் தெரிஞ்சுதான் அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இவருக்கு வரக்கூடிய கலத்திரம். நம்ம ஏமா அந்த ஒரு விஷயத்தை செய்யுமா அப்படின்னு சொன்னா கூட அது எதுக்குங்க செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி செயலுக்கான காரணம் தெரிந்து அதன் பின் அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பெருமை கொள்ளக்கூட தன்னை பற்றி பெருமை கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஹ் பாத்தியா நான் ஒரு செயலை செஞ்சுட்டேன், இந்த விஷயத்தை செஞ்சுட்டேன், என்னை மாதிரி யாருனாலே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னை பற்றி பெருமை கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஏழில் சனி உள்ளவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம் கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். ரொம்ப எல்லா விஷயத்திலுமே கடினமா உழைக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே சமயத்துல நிறைய விஷயங்களை அலட்சியம் செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறத அந்த சோம்பேறித்தனம் சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு ஸ்லோ, அந்த சோம்பேறித்தனம், அந்த அலட்சியம், அந்த தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இதுதான் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். அதே சமயத்துல ஒரு வேலை செய்யணும் முடிவு பண்ணி இறங்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய கடின உழைப்பாளிகளா மாறிடுவாங்க. அந்த ரெண்டு குணமும் இந்த ஏழில் சனி உள்ளவர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழில் ராகு உள்ள நபர்களுக்கு இவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு வறுமை நிலையை கண்ட நபர்களாக இருப்பார்கள். தன்னுடைய முற்பகுதி வாழ்க்கையிலேயோ இல்லை ஏதோ ஒரு காலத்துல அவர்கள் வாழ்க்கையின் ஒரு காதல் கால காலத்துல ஒரு வறுமை நிலையை கண்ட நபர்களாக இருப்பார்கள். அந்த ஏழில் ராகு உள்ளவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம் தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பாரு, நான் சொன்ன மத்திய சொல்ல செய்யாதன்னு சொன்னா செஞ்சிருக்க பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றத்தை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அடிக்கடி புண்படி புண்படும்படியாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விட்டு விட்டுருவாங்க, புண்படும்படியா அந்த மாதிரியாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் ராகு உள்ளவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். அதே மாதிரி ஒரு எதிர்கால கனவுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த எதிர்கால கனவுகளை கண்டுகிட்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. வாழ்க்கையில இப்படிலாம் வந்துடலாம், இப்படிலாம் செஞ்சிடலாம் அப்படிங்கிற அந்த எதிர்கால கனவுகளை அடிக்கடி கண்டு கொண்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் அலட்சிய தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அட புடுறா, இதை போய் நம்ம செஞ்சு என்னத்தரா சாதிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சிய தன்மை கொண்ட நபர்களா இருப்பார்கள். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னாலே மனசு அடிக்கடி வந்து ஆஹ் மன கலங்கி உட்காரக்கூடிய நபர்களா இருப்பாங்க. யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்க கூட ஐயோ என்னடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரமா போய் அமைதியா அப்படியே உட்காந்துக்குவாங்க. அந்த மாதிரியான அடிக்கடி சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட மனம் கலங்கி அமரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஏழில் ராகு உள்ளவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழில் கேது உள்ளவர்களுக்கு இவர்களுக்கு வரக்கூடிய கலத்திரம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆன்மீக நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். டெய்லி ஒரு டைமாவது கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும் அப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரியான அதிகப்படியான ஆன்மீக நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு இயற்கை ஞானம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அந்த விஷயத்தை பத்தின இயற்கை ஞானம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலுமே பற்றில்லாமல் இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. நீ ஏன் வச்சுக்க, எனக்கு எதுக்கு அது தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்றாங்க பாருங்க, ஒரு பற்றில்லாத நிலை. அந்த பற்றில்லாத நிலையில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு பிடிப்பில்லாத நபர்களாக இருப்பார்கள். இதை போய் செஞ்சு நம்ம என்னத்தை போய் வாழ்க்கையில சாதிக்க போறோம், எவனோ என்னமோ செஞ்சுட்டு போறோம் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு பிடிப்பில்லாத தன்மையில் இருக்கக்கூடியவர்களாக இந்த ஏழில் கேது உள்ளவருக்கு வரக்கூடிய கலத்திரம் இருக்கும். ஆஹ் வாழ்க்கையில எந்த ஒரு செயல் செய்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு உறுதி இல்லாத தன்மை கொண்ட நபர்களா இருப்பார். நம்மளால அந்த விஷயம் செய்ய முடியுமா, செஞ்சா அதெல்லாம் சரியா வருமா அப்படின்லாம் சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரியான எந்த ஒரு செயலிலும் காரியத்திலும் சில உறுதி இல்லாத தன்மைகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ரகசியம் காக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் மனதிற்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அப்படி இல்லாட்டியும் கூட ஏதோ ஒரு ரகசியத்தை மட்டும் சொன்னீங்கன்னா அதை யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அதை அப்படியே மனதிற்குள்ள வச்சு காக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். இவருக்கு வரக்கூடிய கலத்திரம். இப்ப நான் சொல்லியிருக்க விஷயமெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம், கணவன் மனைவிக்கு அவங்களுக்கு அவங்களுடைய குணாதிசயங்கள், ஒரு கணவனா இருந்தா மனைவியோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், மனைவியா இருந்தா கணவனோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சில முக்கியமான காரகத்துவங்கள் எடுத்து சில ச அந்த முக்கியமான காரகத்துவங்களை அந்த பாவத்தோட இணைச்சு ஒரு ஒரு பலனா நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ நான் வந்து சொல்லியிருக்க விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.